ஹலோ அனைவருக்கும் வணக்கம் எதிர்ப்புகளை புச்சல் தன்தாலும் முறியடிக்கும் புதனை அதிதியாக கொண்ட மிதன் ராசி அன்பர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கம் தமிழ் மாதங்கள் பன்னெண்டில் கடைசி மாதம் பங்குனி மாதம் முழுவதும் சூரியன் மீனராசியில் பயணம் செய்ததால் மீன மாதம் என்று அழைக்கப்படுகிறது சூரியன் மீனராசியில் ராகுவுடன் செஞ்சிருக்கிறார் செவ்வாய் இரண்டாம் தேதி கும்பராசிக்கு செல்கிறார் புதன் பன்னெண்டாம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கு இடமாறுகிறார் இருபத்தி ஏழாம் தேதி வக்கிரகதி அடைந்து புதன் மீனராசிக்கு வருகிறார் குரு மேசராசியில் இருக்கிறார் கும்பராசியில் இருக்கும் சுக்கிரன் பதினேழாம் தேதி மீனராசிக்கு செல்கிறார் சனி கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார் ராகு மீனராசியில் பயணம் செய்கிறார் கேது கண்ணிராசியில் இருக்கிறார் இந்த கிரகங்களின் மாற்றங்கள்னால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எதிர்ப்புகளை புச்சல் தன்தால முறியடிக்கும் புதனை அதிதியாக கொண்ட மிதன் ராசி அன்பர்களை மற்றவர்களிடம் வட்டம் தட்ட நினைக்காதீங்க மேலிடம் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு கேளுங்க பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியம் நடக்கும் குடும்பத்தில் ஏதாவது சில்லற சண்டை தோன்றும் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியில் இறங்குவீங்க பயவர்கள் தொல்லை நீங்கும் இனிமையாக பேசி வாடிக்கையாளர்களை தக்க கொள்விங்க பாட்னர்களிடம் பக்குவமாக நடந்து அனுசரித்து செல்வீங்க பணத்தை கையாளும் போது கவனம் தேவை கணவன் மனையிடையே உறவு திருப்திகரமாக இருக்கும் எந்த ஒரு காரியமும் சுலபமாக நடக்கும் ஆ மிதனராசிக்கு அச்சம விடான மகராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில் செல்லவிருக்கிறார் கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார் சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார் ஜோதிடாஸ்திரபடி தனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள் எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுபலங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனியுடன் வேலை மற்றும் லாபம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் இணைவதால் வேலையில் மாற்றம் ஏற்படும் அலுவலக விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் இது மேலதிகாரிகளுடன் மற்றும் சீனியர்களுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம் சனி செவ்வாய் சேர்க்கையால் சொத்து பிரச்சனை இந்த மாதம் பெரிதாகலாம் அதனால் எச்சரிக்கை தேவை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உறவுகளுக்குள் ஏதேனும் வாக்குவாதங்கள் நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்க இருப்பதால் வேலை வியாபாரத்தில் லாபம் பெறுவது மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது இதில் புதன் பேச்சு ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார் நீச்சம் என்பது வலிமை இழந்த நிலையை குறிக்கிறது மார்ச் மாத கடைசியில் அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் வலிமை இழந்த புதன் பகவான் வக்கிரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார் இது மிதன் ராசிக்கு உகந்த நிலை கிடையாது மிதன் ராசியின் அதிபதி உச்சமடைவது என்பது பல விஷயங்களை மிதன் ராசியினருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் நாள்பட்ட உடல்நலக் வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் பங்கினி மாதத்தில் அதை பெரிதாக்காமல் தள்ளி போடுவது நல்லது சொத்துக்கள் வாங்குவது இருப்பது உள்ளிட்ட பரிவர்த்தனைகளை இப்பொழுது பேச வேண்டாம் மீனராசிக்கு புண்ணிய கிரகமான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி மீனராசியில் பேச்சையாகி உச்சமடைகிறார் இதனால் மிகப்பெரிய யோகம் ஏற்படுகிறது ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடைந்து சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால் பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும் அதேபோல ராகுவுடன் இணையும் சுக்கிரனும் ராகுவின் பலத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி பொன்னான நேரத்தை உருவாக்க பங்கனி மாத தொடக்கத்தில் இருந்து வந்த நிலை வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும் பலவிதமான தடைகள் நீங்கி எதிர்பார்த்த விஷயங்கள் விரைவாக நடைபெறுவதை கண்கூடாக பார்க்க முடியும் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் சொத்துக்கள் பிரச்சினை தானாகவே தீர்ந்துவிடும் பங்குனி மாதம் சுக்கிரன் பயிற்சிக்கு வாழ்வில் பலவிதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும் இருப்பினும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மறைமுக எதிரிகளால் தொடர்ந்து தொல்லைகள் உண்டாக வாய்ப்பிருக்கிறது குழந்தைகள் வழியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் சுப செய்தியையும் பெறுவீர்கள் இதில் சூரியன் ராகு சேர்க்கை சூரிய பகவான் மீனராசிக்கு பயிற்சியாகும் போது பங்குனி மாதம் தோறுகிறது இந்த ஆண்டு முழுவதுமே மீனராசியில் தான் ராகு சஞ்சரித்து வருகிறார் எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் முழுவதும் ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் உங்கள் ராசிக்கு தொழிலை குறிக்கும் வீட்டில் இருக்கிறது எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுபு சேர்க்கையாகும் ஆகும் ராசிக்கு தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை குறிக்கும் வீட்டில் ராகு மற்றும் சூரியன் இணைவது தொழில் ரீதியாக பலவிதமான சிக்கல்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும் இந்த தொழிலை விட்டுவிடலாம் என்று கூட நினைக்க வைக்கலாம் உங்களுக்கு ஆதரவு அளிப்பவர்கள் உதவ முடியாத சூழ்நிலை ஏற்படலாம் சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் கொஞ்சம் தடுமாறக்கூடும் இது ஒரு மாதம் மட்டுமே என்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களிலும் அவசரமாக முடிவெடுக்க வேண்டாம் தள்ளிப்போடுவது நல்லது வணங்க வேண்டிய தெய்வம் பிரதோஷ நாளில் விரதம் இருந்து நந்தி வழிபாடு செய்யுங்கள் துன்பம் கடன் எல்லாமே தீர இதை ஒன்று மட்டும் செய்யுங்க ஆஞ்சநேயர் வழிபாடு மிக முக்கியம் பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபிராம் மீது அளவு கடந்த அன்பும் பக்தி கொண்டது அதனால்தான் கோயில்கள்லையும் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும் சனிபவன் அதிகம்தான் தான் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம் அதனால்தான் தான் என்றாலே நாம் பயப்படுறோம் ஆனா ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை புராணங்கள் சொல்வது என்னென்றால் ஆஞ்சநேயரின் அருள் இருந்தா சனி பகவானின் தாக்கம் அதிகமா இருக்காதுங்கிறது ஆகையால் தான் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் பொடியாக்கிவிடும் ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது அப்போது சனீஸ்வரன் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் உடல்ல ஏதேனும் ஒரு இடங்கூடு என்றார் அதற்கு ஆஞ்சநேயர் என்னை தற்போது சீதாதேவியை மீட்க சேது பந்தன பணியை மேற்கொண்டு வரேன் பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார் அதற்கு சனீஸ்வரன் நான் சரியான காலத்தில் ஒருவரை பிடித்து சரியான காலத்தில் விலகுபவன் காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் எந்த பாகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனி பகவான் கேட்டார் பாறைகளில் என எழுதி தோல் சுமந்து காலால் நடந்து கடலில் போடுவதால் இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம் வேணும்னால் உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலைமீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர் இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் நேரிட்டது பாரத் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார் ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என பிடித்துக்கொண்டீர் கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிய பாறை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்திரின் உச்சரிப்பவருக்கு ஏதை காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்கள் இருந்து நீங்கள்தான் காத்திடல வேண்டும் என்று வேண்டினார் ஓம் ஹம் அனுமதே நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும் கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரது வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும் ஆஞ்சநேயன் சரீரத்துல தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும் இவ்வாறு செய்வதால விரும்பிய பலன்களை பெறலாம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும் துளசி மாலையும் சாத்தி கொள்ளுங்கள் வேண்டுவதை எல்லாம் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணை போலவே உருகி போகும் முக்கியமா ஆஞ்சநேய விரதத்தின் பலன்கள் கணன் மனைவி வாழ்வில் ஒற்றுமை விளங்கும் பகைமை மறந்து வெற்றி உண்டாகும் தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுப்பெறும் ஆகிய வகையான நிரந்தரமாக பலன்களும் இணையாக தெலுவலம் பெற்று வாழ்வாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சகல வியாதிகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும் இறுதியில மோச்சம் பெறலாம் செய்யக்கூடாது கூடாது ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் என்பதால அவரை படுக்க அறையில வைத்து வழிபடக்கூடாது அவ்வாறு வைத்து வழிபட்டாலே குடும்பத்துல பிரச்சனை உருவாகும் உருவெடுக்கும் எனவே தான் ஆஞ்சநேயரை பூதியறைகளை வைத்து மட்டுமே வழிபட வேண்டும் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க உங்கள் துன்பங்கள் உடனே நீங்கும் ஒருவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் ஒருவருக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையாக ஆகும் இந்த வினை பயணம் யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தான் கழிக்க முடியும் இந்த நிலையில அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண்கூடாக பார்க்கலாம் அதை எடுத்து நமது தனது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வழிபாடோ அதன் பயன்களும் சிவன் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம் வில்லு மரத்தை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தால் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் வழக்குகள் அனைத்தும் சாதகமா அமையும் இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல காட்சியளிக்கும் நாகசிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை மஞ்சள் குங்குமம் வைச்சு செவ்வரளிப்பு அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும் மேலும் நெய் தீபம் ஏற்றி கணன்மனை இருவரும் தங்கள் பெயருக்கு அச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும் உள்ள கோயில்கள்ல தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் தூரங்களிலிருந்து காக்கலாம் கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பாங்க யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும் நரசிம்மரின் எந்த திருக்குளத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள் பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி திருமணத்தலை போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கட்டாத உயரத்துல வைத்து வழிபாடு செய்யறீங்க இதன் மூலம் வீட்டுல ஏதேனும் ஏவல் பில்லி பூசகன சேஷ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும் பெருமாள் கோயிலில் இருக்கும் சங்கரத்தாழ்வர்கள் தன்னதியில நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நீதீபம் ஏற்றி பார்ந்த முறை வளம் வந்து வழிபட்டா தொழில் மேம்படும் வழக்குகள் சாதமா முடியும் அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூர்த்தங்கள்ல ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் ஏற்றி சகஸ்வர நாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும் திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள் ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம் நாகரத்தில் சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விலகும் அதே போல் சனிக்கிழமைல சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் எட்டினாலே தோஷம் நீங்கும் நவகிரகத்துல இருக்கும் சுக்கரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் கணன்முனை இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும் பிரதோஷ காலத்தில் ரிஷிபார்டு மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பாரதி தேவியுடன் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவ மேத யாகம் செய்த பலன் அடையலாம் ஈசான்ய மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாரதனையை கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும் முக்கியமா வில்மமும் அதன் மருத்துவமும் இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும் ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம் வில்வத்துல பல வகை உள்ளது அதில் வில்வம் கொடி வில்வம் கற்பூர வில்வம் சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது குறிப்பா மூன்று இதழ் கொண்ட வில்வேகளையே பூஜைக்கு பயன்படுத்துறோம் ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது பூஜைக்கு பயன்படுத்துற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது வில்வத்துக்கு நேர்மாலியம் கிடையாது கிடையாது என்பதால சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்து விட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம் தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனார தரிசித்தால் ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம் வில்வ வழிபாடும் பயன்களும் சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாகும் ஒரு வில்வத்தினால பூஜை செய்தாலே அது லட்ச சொர்ண புஷ்பத்துக்கு சமம் வில்வத்தில் லட்சுமி வசம் செய்கிறாள் மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்களில் ஆன்மாக்களின் பாவங்களை போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞான சக்தி வடிவுமா ஈசனின் அருளால பூமியில தோன்றியது வில்வோம் எனவேதான் சிவனின் தலைவருச்சம் ஆகும் இவ்விருச்சத்தை பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க வில்வத்தின் பெருமைய சாஸ்திரங்கள் புராணங்கள் மிக தெல்ல தெளிவா விளக்கமா வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் எந்தியுள்ள திருச்சுலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பினவா விளங்குது ஊழிக் காலத்தில் அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனோ திருவைக்காவூர் திருத்தலத்துல வில்லுமரத்தின் விடிவில் நின்று தவம் செய்யுமாறு அருந்தினார் அதன்படி வேதங்களும் வில்லுமரங்களா தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வார்ன சிறப்பு ஏற்பட்டது